என்ன கேட்டால் ஊரில் சட்டம் இருக்கு இல்லைங்களா, அது பொதுமக்களுக்கு சாதகமாக கிடையவே கிடையாது. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயினில் அந்த கயிறை ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா நிற்கும் இல்லைங்களா, இது பண்ணிட்டாரு, இது சட்டப்படி குற்றம். உங்கள் அப்பா கொடுத்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அதனால் ரவி வந்து பிரகாஷுடைய பசங்களுக்கு பணம் தர வேண்டாம். சில நேரங்களில் சட்டத்தை மீறலாம், சில நேரங்களில் நியாயமில்லாமல் நடந்து கொள்ளலாம், சில நேரங்களில் நீதியை எதிர்க்கலாம். நான் பண்றேன் வந்து கேட்டு பாருங்களேன், நான் ரீசன் சொல்லுவேன், ஆச்சரியமா இருக்கும். ஓ, இதுக்குள்ள இவ்வளவு இருக்கான்னு நீங்க யோசிப்பீங்க. வெளியிருந்து பார்க்கறதுக்கு தப்பா இருக்கும். இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, இது தெரியாதனாலதான் நமக்கு நிறைய துன்பங்கள் வருது. இப்பொழுது சட்டம் அப்படின்னா என்ன, நீதி அப்படின்னா என்ன, நியாயம் அப்படின்னா என்ன, தர்மம் அப்படின்னா என்ன, இந்த நாலுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்க போறோங்க. இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, இது தெரியாதனாலதான் நமக்கு நிறைய துன்பங்கள் வருது. தர்மத்தின்படி வாழ்பவர்களுக்கு துன்பம் வராது. என்ன கேட்டா பள்ளியில ஸ்கூல்ல தர்மத்தை சொல்லி கொடுக்கணும். சரிங்க, இப்போ தர்மம்னா என்னன்னு பார்க்கலாங்க. முதல்ல சட்டம். சட்டம்னா என்னங்க? ரூல்ஸ், லா. இது யார் உருவாக்கணும்? வியாபாரிகள். என்ன கேட்டா ஊர்ல சட்டம் இருக்கு இல்லைங்களா, அது பொதுமக்களுக்கு சாதகமா கிடையவே கிடையாது. பொதுமக்களை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்காக அதிகாரம் உள்ளவர்கள், பணம் உள்ளவர்கள், திமிரு உள்ளவர்கள் ரூல்ஸ் போட்டு நம்மளை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. இதுக்கு பேர் தான் சட்டம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, சட்டத்தை மதிக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று புரிந்து கொண்டவர்கள் ஞானிகள். சட்டம்னா ரூல்ஸ். இது ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறிட்டே இருக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்க கல் விற்கக்கூடாது, லாட்ரி விற்கக்கூடாது, கேரளால வித்துக்கலாம், அதுவும் இந்தியா தான் சட்டம்.
இங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டா அது வந்து சட்டப்படி குற்றம். சவுதியில ஒரு ஒரு நாலு வரைக்கும் பண்ணலாம், அவங்கவுங்க விருப்பம், கெப்பாசிட்டி. அப்போ சட்டம் மாறுதுங்க. மீண்டும் சொல்கிறேன், சட்டம் என்பது அதிகார வர்க்கம் பொதுமக்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. நீதி, நீதி அப்படின்னு என்ன தெரியுங்களா? நீதிபதி எடுக்கிற முடிவு. இப்போ ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டார். ஒரு ட்ரெயின்ல போகும்போது ட்ரெயின்ல அந்த கயிறை ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா நிற்கும் இல்லைங்களா, இது பண்ணிட்டார். இது சட்டப்படி குற்றம். நீதிபதி விசாரிக்கிறார். அவரு ஏதோ ஒரு குழந்தை ஆபத்துல இருந்தனால ஏதோ தெரியாம இழுத்துட்டார். அப்ப சொல்றாரு, இவர் சட்டப்படி உனக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா நீ ஏதோ அவசரத்துல ஏதோ தெரியாம பண்ணிட்ட, அதனால விடுதலைன்னு சொன்னா இதுக்கு பேரு நீதி. நீதி என்பது என்னவென்றால் நீதிபதி எடுத்த முடிவு, அது சட்டப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது நியாயம். நியாயம்னா உண்மை. உதாரணத்துக்கு பிரகாஷ்னு ஒருத்தர் ரவிங்கிறவர்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வச்சிருக்காரு. யாருக்கும் தெரியாம, இது யாருக்குமே தெரியாது. பேங்க் டிரான்சாக்ஷன் கிடையாது, சிசிடிவி கேமரா ரெக்கார்ட் கிடையாது, அக்ரிமெண்ட்லாம் இல்லை. ஃப்ரெண்டு ரகசியமாக ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து வச்சிடறான், அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு பிரகாஷ் இறந்துடுறாரு. உடனே பிரகாஷுடைய பசங்க ரெண்டு பேர் போய் ரவிக்கிட்ட, இங்கே பாரு எங்கள் அப்பா ஏதோ பணம் கொடுத்துருக்காரு, எனக்கு தெரியல, கொடுங்கிறாரு. அவரு சொல்றாரு இல்லை கொடுக்கலங்கிறாரு. கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல எல்லாம் நீதிபதி எல்லாம் விசாரிச்சு நீதிபதி சொல்றாரு, ப்ரூஃப் இல்லை, உங்க அப்பா கொடுத்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அதனால ரவி வந்து பிரகாஷுடைய பசங்களுக்கு பணம் தர வேண்டாம். புரிஞ்சுக்கங்க, இதுதான் நீதி. ஆனா நியாயப்படி அவரு கொடுத்துருக்கணும்.
ப்ரூஃபே இல்லாட்டியும் தம்பி உங்க அப்பா கொடுத்தாரு, இந்த ஆள் கொடுத்தா இதுக்கு பேரு நியாயம். தர்மம் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். பிரகாஷோட ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் குடிகாரன். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் குடிச்சிருவான். வீட்டுல மனைவி கொடுக்க மாட்டான். அவர் கொடுத்தா அழிச்சிருவார். அப்போ இந்த ரவி என்ன பண்றாரு, கோர்ட்ல கொடுக்கலன்னு சொல்லி நிரூபிச்சு வெளியே வந்துட்டு பிரகாஷோட ரெண்டு பசங்கள்ல நல்ல பையனை மட்டும் தனியா கூப்பிடுறாரு. தம்பி பணம் கொடுத்துருந்தாரு, இது பப்ளிக்கா தெரிஞ்சா உங்க அண்ணன் வாங்கி ரெண்டரை லட்சத்தை அழிச்சிருவான், அதனால யாருக்கு தெரிய வேண்டாம், நீ ரெண்டரை லட்சம் வச்சுக்கோ. இன்னொரு அண்ணனோட மனைவியை கூட்டிட்டு வந்து ரகசியமா கொடுத்துடலாம் இப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு பேரு தர்மம். புரிஞ்சுக்குங்க. தர்மப்படி என்ன வேணாலும் செய்யலாம், ரீசன் இருக்கும், அதான் தர்மம். நான் வேற மாதிரி சொல்றேங்க, தர்மத்தின்படி சட்டத்தை மீறலாம். அதுக்காக நான் தர்மப்படி வாழ்கிறேன்னு சொல்லிட்டு எந்த சட்டத்தையும் மீறா மீறிட்டு இருக்கக்கூடாது. உடனே இங்கிருந்து கார் எடுத்துட்டு போறீங்க, போற வழியில் சிக்னல் போட்டிருக்காங்க ரெட்டு, நான்லாம் மதிக்க மாட்டேன் அப்படின்னு போனீங்கன்னா இடிச்சிடும். அதாவது தர்மம் என்றால் என்னவென்றால், சட்டம் எது எல்லாம் நமக்கு சரின்னு படுதோ அதையெல்லாம் கடைபிடிக்கணும், எதெல்லாம் தப்பு நமக்கு தோணுதோ அதை கடைபிடிக்க வேண்டாம் என்று புரிந்து கொள்வதுதான் தர்மம். தர்மம் என்ன தெரியுங்களா? சில நேரங்களில் சட்டத்தை மீறலாம், சில நேரங்களில் நியாயமில்லாமல் நடந்து கொள்ளலாம், சில நேரங்களில் நீதியை எதிர்க்கலாம். அப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறது தர்மம். புரிஞ்சுக்குங்க. தர்மத்தின்படி வாழ்றவங்க கிட்ட கான்ட்ரடக்ஷன், முரண்பாடு. என் கூட வந்து பாருங்க, நிறைய முரண்பாடு இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். ஏங்க அன்னைக்கு அப்படி பண்ணீங்க, இன்னைக்கு இப்படி பண்ணீங்கன்னு சொல்லுவீங்க. அன்னைக்கு அப்படி, அந்த சுச்சுவேஷனுக்கு அப்படி, இந்த சுச்சுவேஷன் இப்படிங்க. கேட்ட ரீசன் சொல்லுவேன், அப்புறம் தான் உங்களுக்கு புரியும். ஓஹோ, நீங்களாம் என்ன பண்றீங்கன்னா சட்டத்தை மீறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. புரிஞ்சுக்குங்க. இன்னிலிருந்து சட்டத்தை, சட்டம் நமக்கு சாதகமாக இல்லை என்றால் மீறலாம். தேவையான இடத்தில் நியாயம் இல்லாமல் நடந்து கொள்ளலாம். ஏங்க ஒருத்தன் நியாயம் இல்லாமல் நடக்கிறாங்க, தீவிரவாதி அவன் பாட்டுக்கு அடிச்சு சுட்டுட்டு இருக்கிறான். ஒரு போலீஸ் இவர் காலில் தான் சுடணும்னு சொல்லி குறி பார்த்துட்டு இருக்காரு. அவன் டப்பு டப்புன்னு சுட்டுட்டு போயிடுவான். நாம் என்ன பண்றோம்னா மோசமான ஆளுகளை பாவம் பார்க்கறோம், பார்க்கக்கூடாதுங்கிறது.
நியாயம் இல்லாமல் நடந்துக்கலாங்கிறாங்க. தேவைப்பட்டா நியாயம் இல்லாமல் நடந்துக்கலாம், தேவைப்பட்டா கொலை செய்யலாம், தேவைப்பட்டா திருடலாம், தேவைப்பட்டா பொய் சொல்லலாம், அந்த இடத்துக்கு தேவைப்பட்டா செஞ்சுக்கலாம்னு புரிஞ்சுக்கிறது தான் தர்மம். ரீசன் இருக்கும். ஒன்று பண்ணிட்டீங்க, நான் வந்து கேட்குறேன்னா அது ரீசன் சொல்லணும். நான் ஒன்று பண்ணுறேன், வந்து கேட்டு பாருங்களேன், நான் ரீசன் சொல்லுவேன், ஆச்சரியமா இருக்கும். ஓ, இதுக்குள்ள இவ்வளவு இருக்கான்னு நீங்கள் யோசிப்பீங்க. வெளியிருந்து பார்க்கறதுக்கு தப்பா இருக்கும், ஆனால் ரீசன் இருக்குங்க. அப்போ தர்மம் என்றால் என்ன? தர்மம் படி வாழ்றவங்க சில நேரங்களில் சட்டத்தை மதிப்பார்கள், சில நேரங்களில் சட்டத்தை மதிக்க மாட்டார்கள். அதுக்காக கவலைப்பட மாட்டார்கள், வருத்தப்பட மாட்டார்கள். சில நேரங்களில் நியாயம் இல்லாமல் நடந்து கொள்வார்கள், அதுக்காக வருத்தப்பட மாட்டார்கள். சில நேரம் நீதிபதி சொல்றது தீர்ப்ப சாரி நீ தப்பு பண்ற அப்படிம்பாங்க, நீதிபதி எதிர்ப்பாங்க. புரிஞ்சுக்கங்க, இதுதான் தர்மம். இது புரியாத நம்மளாம் என்ன பண்றோம்னா, நியாயமா நடந்து நடந்து நிறைய துன்பம் நமக்கு தாங்க. கெட்ட காரியம் பண்றவங்க யாருமே நியாயமா நடந்துக்கிறதே இல்லைங்க. நல்ல காரியம் பண்றவங்க மட்டும் ஏங்க நியாயமா நடந்துக்கணும்? புரிஞ்சுக்குங்க. தேவைப்பட்டா நாம சட்டத்தை மீறலாம், நியாயமெல்லாம் நடந்துக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற ஒரு நபருக்கு பெயர் தர்மத்தின்படி வாழ்பவர்.